டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கான ஒரு இனிப்பான செய்தி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது முக்கியமாக டைப் 1 டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு டெய்லி இன்சுலின் போட்டுகிட்டே இருக்கமே, வேறு ஆப்ஷனே கிடையாதா அப்படின்னு ரொம்ப ஏக்கமாக கேட்பாங்க. அதுவும் குழந்தைங்களுக்கு இன்சுலின் போடுறதுங்கிறது ரொம்ப ஒரு பெயின்ஃபுல்லான விஷயம். இன்சுலின் ஊசியாக போடாமல் வாயில் இன்ஹேலர் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இப்போ வந்திருக்கு. அதுதான் அஃப்ரெஸா. நான் என்ட்ரன்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கும்போது அஃப்ரெஸான்னு ஒரு இன்சுலின் வரப்போகுது, அல்ட்ரா ஷார்ட் ஆக்டிங், ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யும், இன்ஜெக்ஷனாக போட வேண்டியதில்லை, இன்ஹேலர் மாதிரி வாயில் யூஸ் பண்ணால் போதும் அப்படின்னு படிச்சிருக்கேன். அது இன்னும் இந்தியாவுக்கு வராதா அப்படின்னு நிறையா நாள் ஏங்கியிருக்கேன். இப்போ இந்தியாவில் அதை லான்ச் பண்ணிட்டாங்க. நார்மலாக நம்ம மூச்சு திணறலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ரோட்டா கேப்ஸ் மாதிரியே ஒரு டிவைஸ் இருக்கும். அதில் நம்ம இன்சுலின் கேட்ரிஜ் அட்டாச் பண்ணணும். இந்த கேட்ரிஜ் 3 வகையான டோசஸில் வருது. 4 யூனிட்ஸ், 8 யூனிட்ஸ், 12 யூனிட்ஸ். 4, 8, 12. 4 யூனிட் போடுறவங்க இந்த 4 யூனிட்கான இன்சுலின் கேட்ரிஜ் அந்த டிவைஸில் அட்டாச் பண்ணிவிட்டு வாயில் வச்சு அப்படி உரியணும். உறிஞ்சோம்னா அந்த இன்சுலின் உள்ளே போயிடும். இது அல்ட்ரா ஷார்ட் ஆக்டிங் அப்படிங்கிறதுனால ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 தடவையாவது யூஸ் பண்ணணும் சாப்பாட்டுக்கு முன்பு. இதோட ப்ளஸ்ன்னு பார்த்தோம்னா ஊசி குத்துற வலி இருக்காது. இதோட ட்ராபேக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா முக்கியமாக 3 விஷயம் சொல்லலாம். ஒன்று, இது டோஸ் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது. 4 யூனிட்னா 4 யூனிட் தான், 5 யூனிட்டாவோ 6 யூனிட்டாவோ போட முடியாது. இன்னொன்று 8 யூனிட், 12 யூனிட், இந்த 3 டோசேஜ் எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ ஒருத்தருக்கு 10 யூனிட் போடணும் அப்படின்னா போட முடியாது. 4ல் 1, 8ல் 1 போட்டால் 12 தான் வரும். 15, 14 இது மாதிரி நம்ம டோஸ் அட்ஜஸ்ட்மெண்ட் இதில் பண்ண முடியாது. அது ஒரு ட்ராபேக். ரெண்டாவது, வாயில் வச்சு நம்ம இன்ஹேல் பண்ணுறதுனால த்ரோட் இரிட்டேஷன், காஃப் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாவது ட்ராபேக், இது ரொம்ப விலை கூட. 30 கேட்ரிஜ் இருக்கிற ஒரு செட் இப்போதைக்கு இந்தியாவில் 4000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. 4 யூனிட். 8 யூனிட்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபா, 12 யூனிட் 5500 ரூபா. ரொம்ப காஸ்ட்லி, எல்லாராலையும் வாங்கி யூஸ் பண்ண முடியாது. இதோட பேட்டன்சி 2030 முடியுது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டே இதை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, பொது உடைமை ஆக்கிட்டாங்க அப்படின்னா இப்போ எப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் இன்சுலின் ஃப்ரீயாக கிடைக்குது, அதே மாதிரி இந்த ஓரல் இன்சுலின் அஃப்ரெஸாவும் ஃப்ரீயாக கிடைக்கும். இன்சுலின் மட்டும்தான் ஒரே தீர்வாக, வேறு வழியே இல்லையான்னு கேட்டவங்களுக்கு இப்போ இந்த வாய் வழியாக அடிக்கக்கூடிய ஓரல் இன்ஹேலேஷன் இன்சுலின் வந்து ஒரு வரப்பிரசாதம் தான். விலை மட்டும்தான் ஒரு தடங்கலாக இருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரத்தில் பேட்டன்சி முடிஞ்சதுக்கப்புறம் கவர்மெண்ட்டு இலவசமாக கொடுத்தாங்க அப்படின்னா எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை எல்லாருக்கும் எட்டாத கனியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Take care, bye bye.